ஓகேயா?
இப்போ வந்து ஓவர்லாக் மிஷினில் எப்படி நூல் மாட்டுறது?
ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் இருக்கும். அதாவது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல மாட்டணும்.
ஓகே.
இது வந்து முதல் நூல் கண்டு உள்ளது வர்றது. சரிங்களா? போதும் பாய், ஓகே வச்சுருங்க. இந்த இடத்துல மாற்றணும். இங்கே மாட்டிக்க வேண்டியதான். ரெண்டாவது இதுக்குள்ளே மாட்டணும். ரெண்டாவது இதுக்குள்ளே இந்த கலரில் ஒன்று இருக்கும். ரெண்டாவது இதுக்குள்ளே. மூணாவது இது ஓப்பன் பண்ணிக்க வேண்டியதுதான்.
பண்ண முடியாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து மாட்டிட்டு மேலேருந்து இது இழுத்துக்கணும். மேலேருந்து இழுக்கணும். அங்கே கீழேருந்து இழுத்துட்டு மேலேருந்து இழுத்துக்கணும். இழுத்துட்டு இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த டென்ஷன் செட்டு இதுக்கு நேராக ஒரு ஹோல்ஸ் வரும். போட்டு இழுத்துக்க வேண்டியதான். இந்த டென்ஷன் செட்டுக்குள்ளே நூல் வரணும். இந்த டென்ஷன் செட்டுக்குள்ளே நூல் வந்துடணும். வந்துட்டு இதுக்குள்ளே விட்டுறணும். விட்டு இழுத்துக்கிறோங்க. அங்கேயும் சிக்காமல் உள்ளே இழுத்துக்கணும். அப்புறம் வந்து இந்த ரெண்டு கொக்கி மாதிரி இப்படி இருக்கும் இந்த இடத்துல. அதுக்குள்ளே வந்து இந்த நூலை விடணும். இடுக்குன்னு ஒன்று இருக்கும்.
இப்போ ரெண்டு பேர் விக்கி, இங்கே இருக்கிற ரெண்டு கொக்கி எப்படி சொல்லிக்கலாம்?
ரெண்டு இடுக்கி கொடுத்துறேன். ரெண்டு இடுக்கி
இங்கே ஒன்று பாக்ஸ் வாங்கிக்கோங்க. அது வந்து
இதுக்குள்ளே உள்ள விட்டு இங்கே ஒரு கொக்கி மாதிரி இருக்குது பாருங்க.
ஒரு பாக்ஸ் வந்து சின்ன 100 பாக்ஸ் பீஸ் இருக்கும்.
இந்த கொக்கிக்குள்ளே நூல் வரணும்.
நமக்கெல்லாம் போதுமா சார்? ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க.
போட்டு இழுத்துக்க வேண்டியதான். அடுத்து வந்து இது கீழே இருக்கணும். இதுக்கு பேர் தான் லூஃபர்னு சொல்லுவாங்க. அதில் இப்போ நம்ம மாட்டுறோம். நூல் வந்து அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கத்து வரணும். இந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. ரெட்டையாக போட்டுக்கோங்க. ரெட்டையாக போட்டு இதுக்குள்ளே எடுத்துக்கோங்க.
இந்த பாக்ஸ் எஸ்பியில் வந்து பாக்ஸுக்கு வந்து எஸ்பியில் மட்டும் ஒரு பாக்ஸ்
அது ரெண்டாக கூட போட்டுங்க. 10 பீஸ் தான் வரும்.
எஸ்பியில் மட்டும் அம்பர்லா வேண்டாம். வேறு சொல்லுங்கள். மொத்தமாக ஒன்றும் இல்லைப்பா, இல்லை நான் எமர்ஜென்சியாக கூட இல்லை.
இந்த ரெட்டையாக போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம இந்த இதில் நூல் மாட்டினோம்ல, இந்த நூல் வந்து பிடிச்சிக்கிட்டு இது இப்படி இழுத்துக்கோங்க. ஏன் நம்ம இது போட்டுருக்கலாம், பேக் சைட்லேருந்து போகிறதுக்கெல்லாம் சிரமப்படுவாங்க. போட்டு இப்படி இழுத்துட்டிங்கன்னா நூல் அந்த பக்கத்துலேருந்து இங்கிட்டு வந்துடும். இப்போ தெரியும் உங்களுக்கு. இங்கிட்டு இருந்து மாட்டி மேலே ஏற்றி இந்த நூலோட எண்டு இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வரணும். ஓகேங்களா?
போட்டுட்டு அடுத்து வந்து இதுக்குள்ளே விடணும். அவ்வளோதான். அதான் ஃபஸ்ட்டு நூலே மாட்டி முடிக்கிறோம். லைட்டாக கட் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். போட்டு லாக் இழுத்துக்க வேண்டியதான். இப்போ ரெண்டாவது நூல் மாட்ட போகிறோம். ரெண்டாவது நூல் எப்படி மாட்ட போகிறோன்னா அதுவும் ஓவர்லாக்கில் தான் மாட்ட போகிறோம். இதில் எதில் வேணாலும் மாட்டிக்கலாம்.
ஓ ஓ, இது பேர் தான் ஓவர்லாக்கா? மேலே இருக்கிறது, கீழே இருக்கிற மிஷினு, மேலே இருக்க ஓவர்லாக்கு. ஆ,
ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே விட்டு இழுத்துட்டு ரெண்டாவது தட்டுக்குள்ளே வரணும். சரிங்களா? தட்டுக்குள்ளே வந்துடணும். தட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இது மேலே ஏற்றிக்கணும். இந்த பாட்டு வந்து கீழே இருக்கும், நீங்கள் மேலே ஏற்றி வச்சுக்கிட்டு மேலே
அது பாட்டா அது?
போட்டு உள்ளே விட்டுற வேண்டியதான். பேக்லேருந்து வரணும் எல்லாமே. அப்படியே விட்டுட்டு இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டுக்குள்ளே பேக் சைட்லேருந்து வரணும்.
ம்
பேக் சைட்லேருந்து வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இங்கே ஒன்று இருக்கும், இதே மாதிரி வந்து இங்கே ஒன்று இருக்கும்.
ம்
அதில் வந்து பேக்லேருந்து விடக்கூடாது, மேலேருந்து விடணும். விட்டு இழுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜிக்ஸாக் ஷேப் கிடைக்கும்.
ம்.
ஜிக்ஸாக் ஷேப் கிடைக்கும். அதுலேருந்து வரும்போது இந்த இது டென்ஷன் செட்டு, சின்ன டென்ஷன் செட்டு, இதுக்குள்ளே நூல் வரணும். இது கொடுத்துருக்காங்களே, இதுக்கு உள்பக்கம் வரணும் நூல். இப்படி வரணும், இந்த சைடு போகாமல் இந்த சைடு வரணும் நூல். வந்து இந்த தட்டுக்குள்ளே வந்துடணும். வந்துட்டு இதுக்குள்ளேயும் உள்ளே போயிடணும். சரிங்களா? உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஊசியில் மாட்ட போகிறோம். ஊசியில் மாட்டிட்டு பிடிச்சி இழுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ வந்து ரெண்டாவது நூல் நம்ம மாட்டிட்டோம். அடுத்து மூணாவது நூல் மாட்ட போகிறோம். மூணாவது நூல் மாட்டும் போது இது வழியாகவும் மாட்டிக்கலாம், டேரெக்டாகவும் இந்த ஹோல்ஸுக்குள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவே இதுக்குள்ளேயே விட்டுக்கோங்க. இங்கே ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கும், தெரியுதா பாருங்க உங்களுக்கு?
ஆ, கிளியராக இருக்கு.
சின்ன ஹோல்ஸ் வரும். அந்த ஹோல்ஸுக்குள்ளேயே விட்டுட்டு அதை எடுத்துக்க வேண்டியதான். விட்டு இதுக்குள்ளேருந்து எடுத்துக்கணும்.
ஆ, எடுத்தாச்சு.
எடுத்துட்டு ரெண்டாவது மூணாவது இங்கே ஒரு டென்ஷன் செட் இருக்குது பாருங்கள். பேக்கில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும்,
இந்த இருக்கு. ஆமாம் ஆமாம்.
இங்கிட்ட ஒரு ஹோல்ஸ் வரும். இந்த இடம்
ம் ம். தெரியுது தெரியுது.
பேக் சைட்லேருந்து இழுத்துக்கணும். இழுத்துட்டு இந்த மாதிரி மேலேருந்து மாட்டி இழுத்துக்கணும். மேலேருந்து மாட்டி இழுத்துக்கணும். இழுத்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இது இருக்கும், ஹோல்ஸு பைப்பு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த பைப்புக்குள்ளே நூல் விட்டு இந்த சைடு வரணும்.
வரவே மாட்டேங்குதா?
கொஞ்சம் க்ளோஸ் ஆகும் தெரில, மறந்துடுச்சுல்ல இப்போ தான் தெரிய தெரில.
மாசக்கணக்கில் ஆயிடுச்சுல.
அவ்வளோதான், இன்னும் முடியல நூல்.
ம்.
இப்போதைக்கு இங்கே வச்சுருக்கோம். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று இருக்கும் ஷேப்பில். நூல் வந்து இப்படி வரணும், நூல் வந்து இப்படி வந்துடணும். இதுக்குள்ளே சின்னதாக ஒன்று இருக்கும். நான் அந்த இடத்துல வைக்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு மட்டும் பாருங்கள். இந்த இடம், இந்த இடம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகும். இந்த இடங்க, இந்த ஸ்க்ரூ பக்கத்தில் ஒரு கம்பி மாதிரி இருக்குது பாருங்க. ஸ்க்ரூ பக்கத்தில் ஒரு கம்பி மாதிரி இருக்கா? அதே தான், அதே தான்.
ஜூமை கொஞ்சம் கம்மி பண்ணால் கிளாரிட்டி தெரியும். ஆனால் தெரிய மாட்டேங்குதா?
தெரியுது தெரியுது.
தெரியுதா? பெருசா ஜூம் ஆக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, கை மட்டும் வச்சு காட்டுறேன். இந்த இடங்க, இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் நூல் வந்து, அதாவது இப்படி இருக்கும். காட்டுங்க பாய், இப்படி இருக்கும். உள்ள நூல் வந்து இப்படி மாட்டணும், சரிங்களா?
மிஷின் ஏன்னா அது கையில் எடுத்தாருன்னு நினச்சிட்டு இருக்கிறாரு.
இது வந்து உள்பக்கமாக வரணும். நூல்
ஆ பாக்கெட் சொல்லிட்டு போனீங்களா?
இழுத்துட்டு உள்பக்கமாக வரணும். அப்புறம் நூல் மாட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் அந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ காட்டுங்க பாய் இடத்த. இப்போ உங்களுக்கு தெரியும் கை வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு அந்த இடம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். நூல் வருதா? இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக மாட்டணும். நூல் வந்து உள்ளே போயிட்டு வரணும். இந்த பக்கத்து உள்ளே போயிட்டு நூல் அங்கிட்டு எடுத்து அதில் மாட்டி வரணும். ஓகேங்களா? இன்னும் முடியல, இன்னும் ஒரே ஸ்டெப் இருக்குது. அந்த ஸ்டெப்பு மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா நூல் மாட்டுறது கத்தம் கத்தம் ஆகிடும். லூஃபர்னு சொல்லி அந்த சைடு ஒன்று சொன்னல, அதே மாதிரி லூஃபர் ரெண்டு லூஃபர் இருக்கும். ஃபஸ்ட்டு லூஃபரில் மாட்டி முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது லூஃபரில் இங்கிட்ட ஒன்று இருக்குது. இதுலேருந்து பேக் சைட்லேருந்து வரணும். அங்கிட்டும் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். போட்டு உள்ளே எடுத்துக்க வேண்டியதான். இதே மாதிரி இந்த சைட்லேருந்து வரணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஒரு வழியாக நூல் மாட்டுறது. இல்லை பாய், இவ்வளோதாங்க.
ம்.
முடிச்சுட்டு லைட்டாக கட் பண்ணி விட்ருங்க இந்த இடத்த. அவ்வளோதான். போட்டு இந்த டோர் வந்து க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். க்ளோஸ் பண்ணியாச்சு. போட்டு ஒரு எட்டு ஓட்டிக்க வேண்டியதுதான். தையல் வந்துருச்சு பாருங்க.
ம்.
நீங்கள் தைக்கும் போது நூல் வந்து சைடில் வந்து அறுத்து கொடுக்கும், பிளேடு இருக்கும், சரிங்களா? அதனால் கொடுக்கக்கூடிய துணிகள் வந்து கரெக்டாக கொடுங்க. ரொம்பவும் நீங்கள் தள்ளி கொடுத்தீங்கன்னா உங்கள் துணியோட பீஸ் ரொம்ப கட் பண்ணி விட்டுரும். ஒரு சில பேர் இந்த பிளேடை வந்து கழட்டிக்குவாங்க. துணி எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டாங்கன்னா பிளேடு அறுத்து விட்டுறதுனால துணி வீணாக போயிடும். அதனால் பிளேடை கழட்டி வச்சுக்குவாங்க. கரெக்டாக பண்ணுறவங்களுக்கு அதை கழட்டுன்னு அவசியம் இல்லை. அப்போ தான் அதோட ஃபினிஷிங் நல்லா வரும். உங்களுக்கு ஓவர்லாக்கோட ஃபினிஷிங் கிடைக்கும் பிளேடோட இருந்ததுன்னா. ஒவ்வொருத்தவங்களும் சௌரியம் எப்படி வேணாலும் நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். அவ்வளோதான்.